அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மைன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள். மேலும் ஜும்மாவுடைய இன்றைய தினத்தில் ஜும்மாவின் அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளத்தக்க இபாதத்துகளை செய்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன். மேலும் இது பிரார்த்தனையின் ஒழுங்குகள், அதாவது துவா சம்பந்தமான விஷயங்களில் பற்றி நம்ம தொடராக அறிந்து வருகிறோம். இதுவரை 5 காணொளிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது பாகம் 6. சிலரது பிரார்த்தனைகள் மறுக்கப்பட என்ன காரணம் என்று பலருக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. அதனால் சில தவறான முடிவுகளையும் எடுத்து விடுகிறார்கள். அதை பற்றி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் மிக அருகில் இருந்து அனைவரின் கோரிக்கைகளையும் அவன் நிறைவேற்றுகிறான் என்றால் நாங்கள் கேட்கும் எத்தனையோ பிரார்த்தனைகளுக்கு எந்த பலனும் ஏற்படவில்லையே என்று அரைக்குறை நம்பிக்கையுள்ளவர்கள் நினைக்கின்றார்கள். பூரணமான நம்பிக்கை உள்ள யாரும் இப்படி நினைக்க மாட்டார்கள். யார் சரியாக மார்க்கத்தை புரிந்து கொள்ளவில்லையோ, யார் அல்லாஹ்வை முழுமையாக நம்பவில்லையோ, யார் அல்லாஹ்வுடைய தூதரை முழுமையாக பின்பற்றவில்லையோ அவர்கள் இப்படி இருக்கிறார்கள். இதனால் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதையே விட்டுவிடக்கூடியவர்களும் அவர்களில் உள்ளனர். பிரார்த்தனை செய்வதற்குரிய ஒழுங்குகளை அவர்கள் கடைபிடிக்காததும் பிரார்த்தனை ஏற்படுத்துவதற்குரிய நிபந்தனைகளை அவர்கள் பேணாததும் தான் இதற்கு காரணம். சரியா? அதனால் ஒரு அடியான் அல்லாவிடம் கையேந்தி கேட்கும் பொழுது வெறும் கையாக திருப்பி அனுப்ப இறைவன் வெட்கப்படுகிறான் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். இதை அறிவிப்பவர் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் அகமது, அபுதாவுத், திர்மிதி, இப்னு மாஜா, ஹாக்கிம் நிறைய நூல்களில் இடம்பெற்றிருக்கு. எந்த பிரார்த்தனையும் நிராகரிக்கப்படுவதில்லை என்ற உத்தரவாதத்தை இந்த நபிமொழி நமக்கு வழங்குகிறது. அப்படியானால் சில பிரார்த்தனைகள் மறுக்கப்பட காரணம் என்ன? அறாமானவற்றை தவிர்க்க வேண்டும். அவர்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்கப்படாததற்கு காரணம் அவர்கள் ஹராத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் என்பது பொருள். அதை பற்றிய தெளிவையை நம்ம புரிஞ்சுக்கணும். நீண்ட பயணத்தில் ஒருவன் புறப்பட்டு ஆடைகளும் உடம்பும் புழுதி படிந்த நிலையில் இறைவா இறைவா என்று பிரார்த்திக்கிறான். அவனது உடை, உணவு, குடிக்கின்ற பானம் ஆகிய அனைத்தும் ஹராமானதாக இருக்கும்போது அவனது பிரார்த்தனை எவ்வாறு அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் 1686வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. அப்போ துவா செய்யக்கூடிய நாம யாருக்கிட்ட கேட்குறோம்? படைத்த ரப்புக்கிட்ட கேட்குறோம். அப்போ அந்த ரப்பு நமக்கு அதுக்கு பதிலளிக்க வேண்டுமேயானால், நம்ம பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டுமேயானால், நம்மக்கிட்ட ஹராமான காரியங்கள் எதுவுமே அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் தடை செய்யப்பட்ட ஹராமான செயல்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதில் நாம் கவனம் செலுத்தணும். சரியா? செய்கிறது எல்லாம், பேசுறது எல்லாம், நடக்கிறது எல்லாம், காலைல எந்திரிச்சது ராத்திரி தூங்க போகிற வரல எல்லாம் ஹராத்தான செயல். பிறகு யாழ்லா யாழ்லா யாழ்லான்னா அதை எப்படி கேட்பான்? என்ன கிறுக்கனா அல்ல? அவனை முழுமையாக நம்பி அவனையே முழுமையாக சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பதிலளிப்பான். அவர்களுடைய காரியங்களை தேர்வு செய்வான், நிறைவு செய்வான், பூர்த்தி செய்வான் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட முறையில் பொருளூட்டி உண்பதால், அதாவது அறாமான முறையில் சம்பாதித்து சாப்பிட்றது, சம்பாதிக்கிறதுல எந்த ஒரு அளவுகோலும் கிடையாது. எப்படியோ வருமானம் வந்தால் சரி, வயர் நொம்புனா சரி, இப்படி பலர் இருக்கிறாங்க. சரியா? அதனால் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட முறையில், அதாவது பொருளீட்டி உண்பதால் ஒருவனது துவா அங்கீகரிக்கப்படுவதில்லை என்பதை இந்த மேற்கூறப்பட்ட அந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. தங்களின் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அனுமதிக்கப்பட்ட முறையில் பொருளீட்டுவதில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும் என்பதில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். அதில் தான் நமக்கு பரக்கத்திற்கு, அதில் தான் நம்மளுடைய காரியங்கள் பூர்த்தியாகும். அப்படிப்பட்டவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான். அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கும் போது அவசரப்படக்கூடாது. ஒன்றுக்கு பல முறை திரும்ப திரும்ப கேட்க வேண்டும். ஒரு தடவை பிரார்த்தனை செய்துவிட்டு நான் கேட்டேன் கிடைக்கவில்லை என்ற முடிவுக்கு யாரும் வந்து விடக்கூடாது. இத்தகைய எண்ணத்துடன் கேட்பவர்களின் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை. நாம் கேட்டவுடன் தருவதற்கு அல்லாஹ் நமது வேலை ஆள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் நமது எஜமான், நம்மளை படைத்தவன், பராமரிக்கிறவன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவன் நமது எஜமான். எஜமானிடம் கெஞ்சி கேட்பதே முறையான வழிமுறையாக கருத வேண்டும்.
இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, நான் பிரார்த்தனை செய்தேன், அங்கீகரிக்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாத வரை உங்கள் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகையால் நாம் பொறுமையோடு கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரியா? அவன் எஜமான், நாடினால் நாடும்போது கிடைப்பான், கெடுப்பான். சரியா? அது ஒன்று. இது வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, புகாரில் 6340வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்தது, பாவமானதை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடாது. அதாவது பிரார்த்திக்கும் போது இறைவன் எதை தடை செய்துள்ளானோ அதை கேட்கக்கூடாது. இறைவா, லாட்டரி சீட்டில் என்னை பணக்காரனாக ஆக்கு என்பது போன்று என்ன இருக்கக்கூடாது. ஏன்னா தடை செய்யப்பட்ட ஒரு காரியம் அது. அதில் போய் என்ன பணக்காரன் ஆக்குன்னா அப்படி கேட்கக்கூடாது. நீ எதை வேணாலும் கேளு, பணக்காரனாக்க கேளு, மில்லியனா கேளு, பில்லியனராக வேணாலும் கேளு, உனக்கு அனுமதி இருக்குது. ஏன்னா அல்லாஹ் கேட்பதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் விரும்புகிறான் அவர்களை. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவங்ககிட்ட அவன் எல்லாம் அவங்ககிட்ட இருக்குது, எல்லாமும் அவனால் முடியும் என்று எனது அடியான் நம்பி என்னிடம் கேட்கிறானேன்னு அல்லாஹ் சந்தோஷப்படுவான். சரியா? அதில் குறை வைக்க வேணாம். ஆனால் பிரார்த்திக்கும் போது தடை செய்யப்பட்ட காரியங்களை வந்து நம்ம கேட்கக்கூடாது. இது போன்ற பிரார்த்தனைகள் இறைவனால் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்பதில் நாம் முக்கிய கவனம் செலுத்தணும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, பாவமானவற்றையும் உறவினரை பகைப்பதற்காகவும் பிரார்த்திக்காத வரை அடியானின் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 4918வது ஹதீஸாக இடம்பெற்றது. அடுத்து, இம்மையிலேயே தண்டனையை வழங்கி விடுமாறும் பிரார்த்திக்க கூடாது, அது வெறுக்கத்தக்கது. நம்ம ஏதாவது பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம உணர்றோம், அதுக்காக அல்லாஹ்விட்ட என்ன பண்ண, இங்கேயே எனக்கு தண்டனை கொடுத்துரு அல்லாஹ், மறுமையில் தண்டிக்காத, அனைத்து தண்டனை இங்கேயே கொடுத்துடணும்னு கேட்டக்கூடாது. அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம்கள் ஒருவரை உடல் நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். அவர் கோழி குஞ்சை போன்று நலிந்து பலகீனத்துடன் காணப்பட்டார். அப்படியே கொஞ்சம் சின்ன கோண்டா போய் ரொம்ப பார்க்கவே பரிதாபப்படக்கூடிய நிலையில் இருந்தார். அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஏதேனும் பிரார்த்தித்து வந்தாயா அல்லது இறைவனிடம் ஏதேனும் வேண்டி வந்தாயா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம், நான் இறைவனே, இறைவா, நீ மறுமையில் என்ன தண்டனை முன்கூட்டி இவ்வுலகிலே எனக்கு தந்துவிடு. அதாவது மறுமையில் என்னை தண்டிக்கிறதாக இருந்தால் மறுமையில் என்னை தண்டித்து விடாத, அந்த தண்டனை முன்கூட்டி இங்கேயே தந்துடு அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டதாக கூறுறார். அதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தூய்மையானவன், சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்கிறாங்க, உன்னால் அதை தாங்க முடியாதுப்பா, மறுமையில் கொடுக்குற அந்த வேதனை இந்த உலகத்தில் தாங்க முடியுமா? அப்படிப்பட்ட உடல் அமைப்பு நமக்கு இங்கே தரப்படவில்லை. மறுமையில் நாம் போய் படைக்கப்படுறது வந்து வேற உடல் அமைப்பு.
சரியா? அந்த கொடிதுகள் எல்லாம், அந்த கொடுமைகள் எல்லாம் தாங்கி கொண்டு வலியை உணர்றது தானே அந்த தண்டனை. யாரும் சாவ மாட்டுமே, அதனால் அந்த உடல் அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபஹான் அல்லாஹ், உன்னால் அதை தாங்க முடியாதுப்பா, அங்கே கொடுக்குற தண்டனை இங்கே கேட்கக்கூடாது என்று கூறிவிட்டு, எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா அசனா வஃபில் ஆகிரத்தி அசனா வக்கினா அதாபன்னார்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதோடைய தமிழாக்கம் தான் இது என்று மறுமை பிறகு என்று கேட்டார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். பிறகு அவருக்காக அல்லாவிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அவருக்கு அல்லாஹ் நிவாரணத்தை வழங்கினான். இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லீமில் 5216வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் திர்மிதியில், அகமதில், இன்னும் நிறைய நூல்கள்லையும் இந்த ஹதீஸ் தெளிவாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து மரணத்தை கேட்கக்கூடாது. துவாங்கிற விஷயத்தில், துவாவின் ஒழுங்குகளில் மரணத்தை நாம் அல்லாவிடம் கேட்கக்கூடாது. முதுமையின் காரணமாக மற்றவர்களுக்கு பாரமாகி சொந்த பந்தங்கள் கூட அலட்சியப்படுத்துவதை காணும்போது ஏன் இவ்வுலகில் நாம் வாழ வேண்டும் என்று எண்ணுவார்கள். இப்படிலாம் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க, நாம் என்னத்துக்காக அந்த உலகத்தில் வாழணும், இறைவா சீக்கிரம் என்ன மரணிக்க செய்துவிடு என்று பிரார்த்தனை செய்து விடுவார்கள். சரியா? பல விதமான கஷ்டங்களை அனுபவிக்கும் போது, கஷ்டப்பட்டு வளர்த்த குடும்பங்கள் வந்து அவர்களை உதாசீனப்படுத்தும் போது, அவரை வந்து மதிக்காத நிலை வரும் பொழுது, அவருடைய அந்த எத்தனை வயசு அவருக்கு முன்னாடி வாழ்ந்தாரோ வயோதிக அடையிறதுக்கு முன்னாடி, அதையெல்லாம் நினைத்து ஒவ்வொரு நொடியும் நினைத்து பார்த்து மனுஷன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் செத்துக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி தானே இன்றைக்கி சொந்த பந்தங்கள், மனைவி மக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து ஒரு நிலை ஏற்பட்டு விடக்கூடும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்கக்கூடாது, ஆசைப்படவும் கூடாது என்பது என்ன சொல்கிறாங்க, எந்த நிலையிலும் யாரும் மரணத்தை இறைவனிடம் கேட்கவும் கூடாது, மனதால் அதற்கு ஆசைப்படவும் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது போன்ற செயல்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள். எப்படி? தனக்கு ஏற்பட்ட துன்பத்தின் காரணமாக உங்களில் யாரும் மரணிக்க ஆசைப்படக்கூடாது. எந்த துன்பம் வந்தாலும் சரி, நின்று பிடிச்சி அதற்காக அல்லாவிடம் மாற்று வழியை தான் தேடணுமே தவிர மரணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அப்படி செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டால், இறைவா நான் வாழ்வது எனக்கு சிறந்ததாக இருக்கும் வரை என்னை வாழவை, நான் மரணிப்பதே எனக்கு நல்லதாக இருந்தால் என்னை மரணிக்க செய் என்று கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சரியா? இந்த மாதிரி நேரத்தில் கடுமையான துன்பங்களையும் கொடுமைகளையும் அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் இப்படி கேட்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்காங்க. இதையும் அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் 5670 1, 6351 ஆகிய ஹதீஸ்களில் இது இடம்பெற்றிருக்கு. அடுத்தது இறந்தவருக்காக பிரார்த்தனை செய்வது. இறந்தவர்களுக்காக உயிருடன் உள்ளவர்கள் செய்யும் மற்றொரு நன்மை அவருக்காக அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் துவா செய்வதாகும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் 59வது அத்தியாயம் 10வது வசனத்தில், அவர்களுக்கு பின் வந்தோர் எங்கள் இறைவா, எங்களையும் நம்பிக்கையுடன் எங்களை முந்தி சென்றுவிட்ட எங்கள் சகோதரர்களையும் மன்னிப்பாயாக, எங்கள் உள்ளங்கள் நம்பிக்கை கொண்டோர் மீது வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே, நீ இரக்கமுடையவன் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத்தரான். குறிப்பாக இறந்தவரின் பிள்ளைகள் துவா செய்வது இறந்தவருக்கு பெரிதும் பயன் தரும் என்பதை இறந்தவரின் பிள்ளைகள் தயவு செய்து கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் என்ன, நம்ம 1 3ஆம் பாத்திகா, 40ஆவது பாத்திகா, கத்தம் பாத்திகா, வார பாத்திகா, வார பாத்திகான்னு சொல்லிவிட்டு ஒரு குரான் ஓதுறது அதை இதுன்னு இந்த வேலையெல்லாம் மார்க்கத்தில் இல்லாதது, அல்லாவும் ரசூலும் சொல்லாதது. ஏன்னா வயிறு வளர்க்கறதற்காக சில என்ன சொல்கிறது நான் வேணாம், என்ன சில மார்க்க அறிஞர்கள் என்ற போர்வையில் மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறார்கள். அதை செய்து பாவத்தை சம்பாதிக்காதீங்க. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் 3 காரியங்களை தவிர மற்ற செயல்பாடுகள் முடிந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி. அது என்ன 3 செயல்கள்? நிலையான தர்மம். அவர் மரணிப்பதற்கு முன்னால் அவர் ஒரு நிலையான தர்மம் செய்திருந்தால் பிறர் பயன்பெறும் வகையில் கல்வி, அதாவது கல்விக்கூடங்கள், இது மாதிரி நெடுங்கால மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு கல்வி, தனக்காக பிரார்த்தனை செய்யும் நல்லொழுக்கம் உள்ள பிள்ளை, பிள்ளையை பெற்கிற எல்லாரும் சரியா, அதை நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக தாயும் தகப்பனும் வளர்க்கணும். அப்போ தான் இந்த துவா பிரார்த்தனை அது செய்யும். இதை கவனத்தில் கொள்ளணும். பிள்ளையை பெற்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் என்ன, அதை நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக பெற்றெடுத்தீங்களானால் நம்ம மரணத்துக்கு பிற்பாடும் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய துவாக்கள் நமக்காக அல்லாஹ் அங்கீகரிப்பான். என்ன அந்த மாதிரி நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையா பெற்று வளர்த்து ஆளாக்கி இருந்தால் தான் அது நாளைக்கு நமக்கு வந்து பெற்றோர்களுக்காக நம்ம துவா செய்யணுமேங்கிற கடமையை உணர்ந்து அது செய்யும். இதையும் நம்ம கவனத்தில் செலுத்தணும். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் முஸ்லீமில் 3084வது ஹதீஸாக இடம்பெற்றது. மனிதன் மரணித்த பின் பயன் தரும் 3 காரியங்களில் பெற்றோருக்காக பிள்ளைகள் செய்யும் பிரார்த்தனையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே பிள்ளைகள் தமது பெற்றோருக்காக அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே வர வேண்டும். இதனால் பெற்றோர் நன்மைகளை அடைவார்கள் என்பதை பிள்ளைகள் உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மேலும் இன்னும் நிறைய இதில் செய்திகள் இருக்குது, தொடராக நம்ம தொடருவோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.